எது எப்படியோ அன்பானவர்களே, பொதுவாக தாடி வளர்ப்பதை வந்து சோகம் சொல்கிறாங்க. இப்போ கோயிலுக்கெல்லாம் போகிறீங்க, வேண்டுதல் பண்ணுறீங்க, தாடி விட்டுக்கிறீங்கள, அது நாற்பத்தி நாலோ என்னமோ சம், அது நமக்கு பற்றி அதை பற்றி நமக்கு இந்த கோயில் சாமி பற்றிலாம் நமக்கு ஒன்றும் தெரியாது. அதனால் நம்ம அதுக்குள்ளே போனோம். அச- அரசியல் பற்றிலாம் நமக்கு ஒன்றும் தெரியாது. நம்ம சும்மா கலாய்க்கிறதோட நம்ம சரி. ஆ நான் ஒரு குடிமகன், நான் கலாய்ப்பேன், நான் வரி கட்டுறேன்ப்பா, என் காசை வாங்கி துட்டு நீ பாட்டு ஏமாத்தின்னு இருப்பேன், நான் கம்முன்னு காப்பி வாங்கி பொத்தின்னு போயிட்டு இருப்பேன். நான் கேள்வி கேட்டுட்டு தான் இருப்பேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, அது சோகத்துக்காக தாடின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், காதல் தோல்வி அப்படின்னு மாதிரி என்னென்னமோ அழகாக சோகம்னா உடனே தாடி, ஆமாம், தாடி வளர்த்து எல்லாம் அப்படி கிடையாதுங்க. தாடி வந்து இது ஒரு, ஆமாம், தன்னை தாழ்த்தி கொள்வது தாடி. தன்னை வந்து தாடி அதிகமாக இருந்ததுன்னா, மழை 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 மழைன்னு இருந்ததுன்னு வச்சுக்கிங்களேன், எப்படி இருக்கும்? பார்க்கறது நல்லா அழகாக இருக்கும். வெள்ளைக்காரன் பாருங்கள், மழை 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 மழைன்னு வச்சுன்னு இருப்பான். ஆங்கில படங்கள்லாம் பாருங்கள், ஆனால் நம்ம எப்போ டெய்லி ஷேவ் பண்ணுவானுங்க. இது வந்து சில நமக்கு பெருசாக நமக்கு எதுவும் தேவையில்லை, நமக்கு என்ன அப்படின்றவங்க தன்னை தாழ்த்தி கொள்பவர்கள் தாடி. இயேசுநாதர்லாம் தன்னை தாழ்த்தி கொண்டார். புத்த புத்தருக்கு இல்லை, புத்தருக்கெல்லாம் தாடி கிடையாது. இந்த மாதிரி சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.